அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? லாஸ்ட்டு வீடியோ நம்மளோட தனுஷ்கோடி vlog கண்டிப்பாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ பார்க்காதவங்களுக்கு கீழே லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ நம்ம வந்து அங்கே இருக்கிற கடையில் தான் இப்போ வந்து ஷாப்பிங் வந்து நான் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அங்கே பார்த்திங்க அப்படின்னா நிறைய வந்து இந்த முத்து, அதுக்கப்புறம் வந்து கிளாஸ்லலாம் நிறைய ஐட்டம்ஸ் வச்சுருந்தாங்க. அப்புறம் அந்த சங்கு அதெல்லாம் நிறையவே இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் மிரர்ஸ்லாம் கூட பார்த்திங்க அப்படின்னா அந்த சங்குலேயே வந்துட்டு இருந்துச்சு. ஸோ நிறைய இதில் பார்த்திங்க அப்படின்னா பியல்லாம் ஒட்டி இருந்துச்சு. ஸோ ரொம்ப ரொம்ப சூப்பராக நிறையா வந்து இருந்துச்சு. இந்த மாதிரியான சங்கு நிறையா வந்துட்டு இருந்துச்சு. அப்புறம் கிளாஸில் வந்து நிறைய ஐட்டம்ஸ் வந்து வச்சுருந்தாங்க. இதெல்லாமே பார்த்திங்க அப்படின்னா ஷோ பீஸ் ஐட்டம்ஸ் பார்த்திங்க அப்படின்னா நிறையா வந்து இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இந்த முத்துலேயே வந்துட்டு செயின், அப்புறம் கிளிப்ஸு, பேண்டு அந்த மாதிரி ஐட்டமுமே நிறையா வந்து வச்சுருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப யூனிக்கான கலெக்ஷன்ஸாக இருந்துச்சு. ஸோ இதெல்லாமே வந்துட்டு நான் வந்து கொஞ்சம் பார்த்துட்டு இருந்தேன். சரி பாப்பாவுக்கு ஏதாச்சும் நம்ம வந்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் பார்த்துட்டு இருந்தேன். ஸோ அப்போ பார்க்கும்போது அவங்களுக்காக வந்துட்டு ஹேர் பேண்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா கையில் போடுற மாதிரி அந்த பிரேஸ்லெட் மாதிரி வந்துட்டு முத்துலேயே வந்து இருந்துச்சு. ஸோ ரொம்ப ரொம்ப பியர்லேயும் முத்துலேயும் இருந்துச்சு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ அது மாதிரி ஒன்று வாங்கிட்டு அப்புறம் வீட்டில் மாட்டுறதுக்காக ஷோ பீஸ் வந்துட்டு ஒன்று வாங்கியிருந்தேன். ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் கிளம்பவே ஒரு 3:30 கிட்ட ஆகிடுச்சு. ஸோ லன்ச் வந்துட்டு நாங்கள் வீட்டிலே வந்து பேக் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஸோ அதனால் நம்ம போகிற வழியில் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பி கொஞ்சம் தூரத்தில் பார்த்திங்க அப்படின்னா இந்த ஃபாரஸ்ட் வந்து இருந்துச்சு. ஸோ அதனால் இங்கே தான் வந்து நிறைய ஃபேமிலிஸ் வந்துட்டு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஸோ இதுக்கு பின்னாடியுமே வந்துட்டு பீச்சு தான். ஸோ உங்களுக்கு அங்கே நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். அங்கே லாஸ்ட்டில் இருக்கிறது வந்து பீச்சு தான். ஸோ நம்ம இங்கே வந்துட்டு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டிலே வந்துட்டு டொமேட்டோ ரைஸு, உருளைக்கிழங்கு, முட்டை எல்லாமே செஞ்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஸோ வந்து எல்லாருமே ஃபேமிலியாக உட்காந்து இங்கே தான் நாங்கள் வந்து சாப்பிட்டோம். நாங்கள் சாப்பிடும் போது அதே சைடில் இன்னொரு ஒரு ஃபேமிலியுமே வந்துட்டு டூரிஸ்ட் வந்து அவங்களும் சாப்பிட்டுட்டு தான் இருந்தாங்க. ஸோ இதெல்லாமே முடிச்சுட்டு நம்ம நெக்ஸ்ட்டு வந்துட்டு எங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தம்போது, அதாவது தனுஷ்கோடியிலேருந்து கொஞ்சம் தூரம் போனோம் அப்படின்னா, அதாவது நம்ம வர வழியில தான் இந்த kushi beachன்னு சொல்லிட்டு இருக்குது. ஸோ அதெல்லாமே க்ராஸ் பண்ணி தான் நம்ம லாஸ்ட்டாக வந்து தனுஷ்கோடி வரணும். ஏன்னா தனுஷ்கோடியில் பார்த்திங்க அப்படின்னா 4 மணிக்கு மேலே அலோட் கிடையாது. ஸோ அதனால் ஃபஸ்ட்டே நம்ம வந்து தனுஷ்கோடி வந்ததுனால நம்ம இது இப்போ இதுக்கப்புறம் நம்ம போகும்போது ஒரு ஒரு இடமா பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் போயிட்டு இருந்தோம். ஸோ இப்போ நம்ம போயிட்டு இருக்கிறது பார்த்திங்க அப்படின்னா kushi beachக்கு தான் போகிறோம். ஸோ இதை வந்து அரியமான் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஸோ இங்கே பார்த்திங்க அப்படின்னா என்ட்ரன்ஸில் வந்துட்டு வந்து உங்களுக்கு அமௌண்ட் வந்துட்டு இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் காரில் போனீங்கன்னா 30 ருபீஸ், பைக்காக இருந்தால் வந்துட்டு அதுக்கேற்ற மாதிரி அமௌண்ட்டு. ஸோ இதே வந்துட்டு பஸ்ஸாக இருந்துச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி அமௌண்ட்டு. ஸோ ஒரு ஒரு வெஹிக்கிளுக்கு தகுந்த மாதிரி இங்கே வந்து அமௌண்ட் வந்துட்டு வந்து வாங்கிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் இங்கே அமௌண்ட்டு பே பண்ணிட்டு தான் நம்ம வந்துட்டு போகிற மாதிரி இருக்கும். ஸோ இங்கேருந்து கொஞ்சம் தூரம் நம்ம வந்து போனோம் அப்படின்னா ஒரு சூப்பரான ஒரு பீச் வந்துட்டு ஒன்று இருக்கும். ரொம்ப ரொம்ப கிளியரான ஒரு பீச்சு. இது வரைக்கும் நீங்கள் இந்த அளவுக்கு கிளியராக ஒரு பீச்சை வந்து பார்த்துருக்கவே முடியாது. ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே வந்துட்டு ஒரு ஃபன்லேண்ட் மாதிரி இதுக்குள்ளே வந்து ஒன்று இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பீச் ரெசார்ட்டுமே இங்கே வந்து வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் அங்கே வந்து தங்குறீங்க அப்படின்னா நீங்கள் பீச் ரெசார்ட்டில் வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து ஸ்டே பண்ணிக்கலாம்.
தனுஷ்கோடி வந்துட்டு போகிறவங்க கண்டிப்பாக இந்த kushi பீச்சுக்குமே வந்துட்டு தான் போவாங்க. ஏன்னா இந்த பீச் வந்துட்டு அந்த அளவுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த பீச்சில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, 6 மாதம் அலை வரும், 6 மாதம் வந்து அலையே இந்த பீச்சில் வந்து சுத்தமாக வந்துட்டு இருக்கவே இருக்காது. அதுதான் இந்த பீச்சோட ஒரு முக்கியமான ஒரு ஸ்பெஷாலிட்டின்னு வந்து சொல்லலாம். இப்போ நாங்கள் போன டைமிங் பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் மந்த்து. ஸோ இந்த டைம்லலாம் வந்துட்டு அந்த பீச்சில் வந்து சுத்தமாக வந்து அலையே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இந்த பீச்சில் வந்து நம்ம நடக்கிறதுக்குள்ளேயும் நம்மளுக்கு கால் வலியே வந்துடும். ஏன்னா பீச்சு நம்ம கார் பார்க்கிங் பண்ணுறது ஒரு டிஸ்டன்ஸ்னால் நம்ம அந்த பீச்சுக்கு வந்து அந்த கடல் கிட்டக்க போகிறதே வந்து அவ்வளோ பெரிய லாங்கான ஒரு டிஸ்டன்ஸு. ப்ளஸ் இங்கேயுமே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஃபுட் வந்துட்டு வச்சு வந்து விற்றுட்டு இருந்தாங்க. இந்த பீச்சில் முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தண்ணி வந்து ரொம்ப ரொம்ப கிளியராக இருக்கும். ஸோ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன் வீடியோவில், அந்த தண்ணி கீழே கடல் கீழே என்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ் வரைக்கும் போய் நம்ம நல்லா பார்க்கலாம். ப்ளஸ் இங்கே வந்து ஆழமும் அவ்வளோவா வந்து கிடையாது. ஸோ இங்கேயுமே பார்த்தீங்க அப்படின்னா போட்டிங் வந்து இருந்துச்சு. நாங்கள் போன டைமிங் வந்து 6 மணி ஆயிடுச்சு. ஸோ போட்டிங் வந்து 6 மணிக்கு அப்புறம் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ நாங்கள் வந்துட்டு போட்டிங் எதுவுமே போகலை. அதே மாதிரி அங்கே ஃபன்லேண்ட் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, ஸோ அங்கேயுமே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அதுவுமே எங்களால் போக முடியல. டைம் வந்து எங்களுக்கு ரொம்ப ஷார்ட் ஆயிடுச்சு. ஸோ ஃபைனலாக நாங்கள் family trip முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. ஸோ நான் அங்கே பாப்பாவுக்கு இந்த மாதிரி பியல் வச்ச ஐட்டம்ஸ் தான் நான் வந்து வாங்கியிருந்தேன். ஸோ ஹேர் கிளிப்பு, அதுக்கப்புறம் வந்துட்டு கையில் போடுற ப்ரேஸ்லெட் மாதிரி எல்லாமே வந்துட்டு ஃபுல்லாக வந்து பியலில் தான் வாங்கியிருந்தேன். ஸோ எல்லாமே ஒரே மாதிரி செட்டாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ ரொம்ப வந்துட்டு சூப்பராக வந்துட்டு இருந்துச்சு. அது மாதிரியே வந்து ஹேர் பேண்டும் வந்துட்டு அது மாதிரி வாங்கியிருந்தேன். ஸோ இதுவுமே ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்க அப்படின்னா பியல் வச்சு தான். ஸோ இதில் வந்து ஒரு 2 டிசைன் வந்து வாங்கியிருந்தேன். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா வீட்டுக்கு ஏதாச்சும் வந்துட்டு ஞாபகார்த்தமாக அங்கேருந்து வந்ததுக்கு ஒரு திங்ஸ் வாங்கிட்டு வரலாமே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பார்த்திங்க அப்படின்னா நிறையா ஹேங்கிங்ஸ் இருந்துச்சு இல்லையா. ஸோ அதனால நான் அந்த மாதிரியில் வந்துட்டு அதுலேயுமே பார்த்திங்க அப்படின்னா இந்த பியல் வச்ச மாதிரி ஹேங்கிங்ஸ் தான் நான் வந்து வாங்கியிருந்தேன். ரேட் வந்து கொஞ்சம் காஸ்ட்லி தான், ஆனால் வந்து ஓகே. ஏன்னா வந்துட்டு அங்கே இருக்கிறவங்க எல்லாமே அதை பேஸ் பண்ணி தான் வந்துட்டு இதே போயிட்டுருக்கு. ஸோ அதனால் நம்ம அங்கே பார்கெயின் பண்ணணுங்கிறது அவசியம் இல்லை. ஸோ அதனால் நான் வந்து அவங்க என்ன ரேட் சொன்னாங்களோ அதே ரேட்கே வந்து நம்ம வந்து வாங்கிட்டு வந்தாச்சு. ஸோ இதுதான் நான் வந்து ஃபைனலாக வீட்டுக்காக நான் வந்து வாங்கிட்டு வந்த ஒரு ஹேங்கிங். ஸோ இதை வந்து நம்ம வீட்டு வாசலை வந்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.